சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் தேசிய செய்தியில் மிக விரைவில். மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட நகர பகுதிகளில் போதை பாவனைக்கு எதிராக தவிசாளரின் அதிரடியான செயற்பாடுகள் கடந்த இரண்டாம் தேதி மேற்கொள்ளப்பட்டது. களுவாஞ்சிகுடி பிரதேசத்தில் உள்ள பொதுச்சந்தை மற்றும் பிரதான வீதியில் உள்ள கடைகள் போன்றவற்றிலே வெற்றிலை சப்பி மெல்லுவது, மது அருந்துவது, புகைப்பிடிப்பது போன்றவற்றை தடுக்கும் வகையில் விழிப்பூட்டல் வகையில் வருகை தருகின்ற மக்கள் மேற்கொள்வர்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் காட்சிப்படுத்தப்பட்டு மக்களுக்கு விழிப்பூட்டப்பட்டது. இன்று முதல் எவராயினும் இவ்வாறான போதை பாவனை செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்ற போது பொது சுகாதார பரிசோதனை ஊடாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. குறித்த செயற்பாட்டில் தவிசாளர் எம் வினோராஜ் அவர்களும் பொது சுகாதார பரிசோதகர் அவர்களும் பிரதேச சபையினுடைய உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டு மேற்படி விழிப்பூட்டல் சுவரொட்டிகளை காட்சிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.